ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு 5.8. கொஷின் பாருங்கள். ஆரம் 3 அலகுகள் கொண்ட ஒரு வட்டம் ஆய அச்சுக்களை தொட்டு செல்கின்றவாறு உருவாகும் அனைத்து வட்டங்களின் பொது சமன்பாடுகளையும் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? மொத்தமாக பாருங்க, இப்போ ஆரம் வந்து 3 அலகு கொடுத்துட்டாங்க. இது வந்து ஒரு வட்டம், அதோட ஆய அச்சுக்கள் பார்த்தீங்கன்னா தொட்டு செல்றவாறு உருவாகும் அப்படின்னும் போது இது பார்த்தீங்கன்னா 4 வட்டமாக வருமா அப்படின்னு பாருங்கள். இப்போங்க வட்டம் கொடுத்துருக்காங்களா, இப்போது 4 -3 +3 மேலே ஒரு பாட்டில் வருமா இப்போ கிராஃப் போடும்போது. அதே போல் மையம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து +3 +3 வருமா, கீழே -3 -3, இங்கே +3 -3. இப்போ இந்த 3 வந்து நம்ம 4 வட்டமும் பிரித்து எழுதலாமா? பிரித்து எழுதும் போது இதுக்கு ஆன்சர் பாருங்க எப்படி வருதுன்ட்டு பாருங்கள். இப்போ கொடுத்துருக்கிறது 3 அலகுகள் கொடுத்துட்டாங்களா? இதை வந்து இப்போ நம்ம கிராஃப் போடும்போது என்னாகும், மைனஸ் இப்போது -3 +3 வரும், +3 +3 -3 -3 +3 -3. இப்போ காமன் இப்போ 3 பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் வருதா, ப்ளஸ்ஸும் வருது மைனஸும் வருது. சரிங்களா? அப்போ என்ன பண்ணலாம் பாருங்கள், இந்த இடத்துல மையம் வந்து என்னென்ன எடுக்கலாம், மையம் ப்ளஸ் ஆர் மைனஸ் 3 எடுக்கலாமா? ரெண்டுக்குமே ப்ளஸ் ஆர் மைனஸ் 3 எடுக்கும்போது இது ஹச்னு எடுக்கலாம், இது கேன்னு எடுப்போம். அப்போது இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். வட்டத்தின் சமன்பாடு அப்படின்னும் போது பாருங்க, வட்டத்தின் சமன்பாடு. சரிங்களா? சமன்பாடுன்னா என்னாகும், x minus h whole square plus y minus k whole square equal r ஸ்கொயர்னு வருமா ஃபார்முலா. அப்போது எக்ஸ் மைனஸ், ஆனால் இங்கே பாருங்கள், நம்ம எடுத்துக்கிறதே ப்ளஸ் ஆர் மைனஸ் தான் எடுத்திருக்கோம். அப்போ இங்கே என்ன வரும், இங்கேயும் ப்ளஸ் ஆர் மைனஸ் தான் வரும். ப்ளஸ் ஆர் மைனஸ் 3 whole square plus y plus or minus 3 whole square. ஆறாயிரம் 3 கொடுத்துருக்காங்களா, இப்போ 3 ஸ்கொயர். இப்போ ஏ ப்ளஸ் பி ஃபார்மட் இருக்கா, A plus B whole square ஃபார்மேட்டில் இருக்குது. ஆனால் ஒரு சின்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்குது. அப்போது ஏ ப்ளஸ் ஆர் மைனஸ் வரும்போது a square plus b square plus or minus 2ab வருமா?
ஏன் நம்ம இங்கே மாற்றுறோம்னா, இப்போ வந்து ஏ மைனஸ் பின்னு எடுத்து என்ன பண்ணுவோம்? A square plus B square minus two ஏபின்னு எழுதுவோம். ப்ளஸில் எடுத்தால் ப்ளஸில் எழுதுவோமா? பட் ஆனால் இங்கே வர்றது அப்படி தான் வரும். இங்கே மட்டும் தான் மாற்றி எழுதுவோம். அதனால தான் இங்கே ப்ளஸ் ஆர் மைனஸ்னும் போது இந்த சிம்பிளை வந்து இங்கே மட்டும் கொடுக்குறோம். சரிங்களா? மாற்றி எழுதும் போது எக்ஸ் ஸ்கொயர்னு வருமா? ப்ளஸ் மூணு ஸ்கொயர்னு வருமா? ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டு இன்ட்டு எக்ஸ் இன்ட்டு மூணு வருமா? ப்ளஸ் அதே போல் ஒய் ஸ்கொயர் ப்ளஸ் மூணு square plus R minus ரெண்டு இன்ட்டு ஒய் இன்ட்டு மூணு. மூணு ஸ்கொயர் பண்ணால் மூணு இன்ட்டு மூணு ஒன்பதா? பாருங்க, இப்போ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் மூணு ஸ்கொயர் பண்ணால் மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு, ஆறு இன்ட்டு எக்ஸு ஆறு x, plus Y square plus மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு, ஒய் அப்படியே வரும். இந்த பக்கம் ப்ளஸில் இருக்கிற ஒன்பது இந்த பக்கம் வச்சா மைனஸில் வருமா? மைனஸ் ஒன்பது ஈக்குவல் ஜீரோ அப்படின்னு வருமா? இதை ஆர்டராக எடுத்து எழுதும் போது X square plus Y square plus or minus ஆறு எக்ஸ் ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒன்பது ஒய். இங்கே ப்ளஸ் ஒன்பது, இங்கே ப்ளஸ் ஒன்பது, ப்ளஸ் ஒன்பது, மைனஸ் ஒன்பதா? ஒரு மைனஸ் ஒன்பதுக்கும் ப்ளஸ்ஸுக்கும் கேன்சல் ஆச்சுன்னா ப்ளஸ் ஒன்பது மட்டும் வருமா? ப்ளஸ் ஒன்பது ஈக்குவல் ஜீரோ. இதுக்கான சமன்பாடு. சரிங்களா?